நீங்க ஏதாவது கேள்வி கேட்டால் ஒரு அஞ்சாறு கேள்விக்கு பதில் சொல்லலாம். கேள்வி கேட்கறோம் கேட்கலாம். நீ என்ன வேணா கேட்கலாம்.
சார் நீங்கள் சொன்னீங்களே சார், இந்த மாதிரி வந்து நம்ம சின்ன வயசுல கண்டுபிடிக்கலாம்னு சொன்னீங்களே சார். அது வந்து இப்போ நம்ம சின்ன விஷயமா நம்ம கண்டுபிடிக்கணும். அது வந்து இந்த உலகம் எப்படி சார் ஏற்றுக்கும்? இப்போ இப்போ எலக்ட்ரிசிட்டி கண்டுபிடிக்கிறோன்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அது வந்து அவங்க பெருசாக எடுத்துப்பாங்க. இப்போ நம்ம சின்ன விஷயம் கண்டுபிடிச்சா அந்த உலகம் அதை பெருசாக ஏற்றுக்குமா ஏற்றுக்காதா சார்?
என்ன மாதிரி விஷயம் கண்டுபிடிப்பீங்க? உதாரணத்துக்கு
உதாரணத்துக்கு இப்போ இந்த ஜன்னல் இந்த கொசுவலை போடுறோம் சார். இது ஒட்டுறதுக்கு இந்த வெல்க்ரோ சின்ன விஷயம் தான். இந்த மாதிரி விஷயம் கண்டுபிடிச்சா அந்த உலகம் ஏற்றுக்குமா அந்த மாதிரி கேட்குறேன்.
நல்ல கேள்வி. இப்போ இதுக்கு முன்னாடி வல்க்ரோ இல்லை, யாரோ ஒருத்தர் நினச்சிருக்கிறாரு இந்த மாதிரி ஒரு வலை பண்ணி வல்க்ரோ அதில் அடிச்சுட்டா அது ஒட்டான் அப்படின்பாங்க. உலகம் ஏற்றுக்கிறதுனா என்னன்னா அதுக்கு சர்டிஃபிகேட்லாம் கிடையாது. அவர் போய் ஒரு ஹார்ட்வேர் கடைக்கு போயிட்டு அல்லது ஒரு கான்ட்ராக்டர், பில்டிங் கான்ட்ராக்டர் போயிட்டு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, கொசு வராத மாதிரி என்னால் பண்ண முடியும், நான் அது பண்ணி தரேன், எனக்கு பணம் தாங்க. நீங்கள் போயிட்டு இது மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. அப்போது இந்த மாதிரி இந்த வீட்டில் நல்லா இருக்கேன், அந்த வீட்டில் கேட்குறாங்க, அவங்களுக்கும் பண்ணுங்க. அப்போது இப்போ பெரிய விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சா அது உரிமை உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டன்ட்டுன்னு ஒன்று கொடுத்துருவாங்க.
பேட்டன்ட் ரைட்ஸ் கொடுக்க மாட்டாங்க.
இதுக்கெல்லாம் பேட்டன்ட் இருக்காது. ஆனால் நீங்கள் ஒரு பெரிய நிறுவனத்துக்கிட்ட போயிட்டு இந்த ஐடியாவை நீங்கள் வித்துடலாம். விற்கலைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் சிந்திச்சது ஒன்று பயன்படுது, ஒன்று உங்களால் உருவாக்க முடிஞ்சிருக்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வரும். மேலும் உங்களால் இன்னும் அது மாதிரி பண்ணுறதுக்கு பயன்படும். எல்லாத்தையும் இப்போ நான் புக்கு எழுதுற நிறைய பேர் அதை பிடிஎஃபாக ஓசியில படிக்கிறாங்க. புக்கு எழுதுல நான் போட்டேன்னா ஃபேஸ்புக்கில் பத்து பேர் என்ன கேட்பான், உடனே பிடிஎஃப் கிடைக்குமாமா, ஏன் அதுக்கான நான் புக்கு எழுதுனேன், ஐம்பது ரூபா வாங்கி கொடுத்து படிக்கக்கூடாதா? உலகம் அப்படிதான் இருக்கு, அது பரவாயில்ல. ஆனால் எழுதுறதுக்கு இவங்களுக்கு பயந்து நான் எழுதாமலே இருக்கக்கூடாதுல்ல, அதுக்கு பயந்து நீங்க கண்டுபிடிக்காமலே இருக்கலாம்.
ஆ ஆ கண்டுபிடிக்க. Okay
நம்ம வந்து தொடர்ந்து அந்த பயிற்சிக்கு வந்துட்டோம்னா எதை பார்த்தாலும் நமக்கு மேம்படுத்தலாம்னு தோணும். அந்த மேம்பாடுகளை நம்ம பண்ணி பார்க்கறதே நமக்கு ஒரு திருப்தி, நமக்கு ஒரு அடையாளம். அப்புறம் நம்ம அதற்காகவே அடையாளம் காணப்பட்டு நமக்கு பெரிய வாய்ப்புகள் வரும்.
okay sir, thank you sir.
நல்ல கேள்வி. இப்போ முதல்ல வந்து ஜன்னல்லாம் காத்துல அடிச்சுக்கும், ஜன்னலே இல்லாம இருந்திருக்கும். அப்புறம் ஒருத்தர் வச்சு அடைச்சிருப்பாரு. அப்புறம் அடைச்சும் இருக்கணும், ஆனா வேணுங்கிற போது திறந்துக்கணும். அது எப்படிங்க முடியும்னா, அப்போ நீங்க சைட்ல கீழ் வச்சுட்டு ஒண்ணு வச்சுட்டீங்கன்னா தள்ளினா இப்படி போகும், திரும்பி வந்துருங்க, மழை பெஞ்சா சாத்திக்கோ, இல்லைன்னா திறந்து விட்டுரு. ஐயோ அடிச்சுக்குது, ஐயோ ஒரு கொக்கிய மட்டு. இது ஒன்னொன்னு ஒரு சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட், சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் யோசிச்சிருக்காங்க. அது மாதிரி நம்ம கண்ணில் எவ்வளவோ விஷயங்கள் படுது. இப்போ நீங்க பாட்டில் இருக்குல்ல, இந்த பிளாஸ்டிக் பாட்டிலும் பயன்படுத்தக்கூடாது. ஏன்?
இது வந்து தண்ணியில போட்டா தரையில மக்காது, மண்ணுக்கு எடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு பிரச்சனை ஆயிடும். இந்த பாட்டில் எல்லாம் எடுத்துடுறாங்க, சேகரிச்சிடுறாங்க. எப்படியே கொஞ்சமாவது அதுக்கு காசு கிடைக்கும்னா அதை எடுக்க முடியும், பெருசா இருக்கும். எதை கலெக்ட் பண்ண முடியாது? மூடிய
மூடி
மூடிய விட்டுறான். அது சின்ன பொருள், அது எடுக்கிறவனுக்கும் பெரிய பிரயோஜனம் கிடையாது, அவன் விட்டுறான். இது மூடியாவே இருக்கு. அதுக்கு ஒருத்தன் யோசிச்சு என்ன யோசனை பண்ணான்?
சார், அந்த மூடியை மடக்கி பாட்டில் போட்டுருங்க.
மூடியை எடுத்தா பிரிக்கிற வரைக்கும் வரும், கடைசி பீஸ் நவுறாது, மூடி தொங்கும், பிஞ்சுக்காது. ஆனா நம்மால் அப்படி வச்சா கூட பிச்சுட்டு குடிக்கிறான். பாவிகளா, ஐயோ, ஏன்னா அவன் தகவல் போய் சேரல. அப்போ அதுல பிய்யாம வச்சுக்கலாங்கிறது ஒரு சிந்தனை. அதை போய் நீங்க வந்து இந்த தண்ணி தயாரிக்கிற கம்பெனி முதல் முதல்ல ஒருத்தன் சொன்னோன்னா ரொம்ப பாராட்டியிருப்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு நிறுவனமும் இந்த பாட்டிலை கலெக்ட் பண்ணணும்னு பொறுப்பு இருக்கு. அப்போ நாம பொறுப்பான கம்பெனி விளம்பரம் பண்ணிக்குவோம். நான் மூடி இப்படி பண்ணியிருக்கேம்மா, நான் தான் முதல்ல பண்ணியிருக்கேன், யாரும் பண்ணக்கூடாதும்மா. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எதுல வேணாலும் இந்த போனை கையிலே பிடிக்க முடியாது. ஒருத்தன் ஸ்டாண்டுன்னு ஒன்று கண்டுபிடிச்சான். ஸ்டாண்டு ஒரே லெவல்ல இருந்தா ஆள் கம்மியான என்ன பண்றதுன்னா அது ஸ்லைடிங் இறங்கலாம் ஏற்றலாம்னு கண்டுபிடிச்சான். அவன் யாரு நமக்கு பேர் தெரியுமா? அவனுக்கு முழு பெனிஃபிட்டும் போகுதா இல்ல? ஆனா அவன் ஒரு மாறுதலை பண்ணியிருக்கான். அவன் சிந்தனை. நீங்க சிந்திங்க. பேர் என்ன?
T Deepak Ganesh sir.
வா, வாங்கி. நீ என்ன படிக்கிற?
B mechanical engineering.
நான் பெருசா எதிர்பார்க்கிறேன் உங்கள்கிட்ட கண்டுபிடிப்பேன். வேற யாரும் கேள்வி? உட்காந்துக்க உட்காந்துக்க.
சார், இப்போ வந்து ச ஒரு விஷயம் பண்ணுறோன்னா அது சரியா தவறான்றதை எடுத்துக்காம ஃபஸ்ட்டு போய் பண்ணுறது சரியா? இன்னொன்று வந்து ஃபியர் எப்பவுமே இருக்கும். அந்த ஃபியர் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபே ஃபேஸ் பண்ண ஃபியரு எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு இருக்கிறது தப்பா சரியா? எல்லாரும் ஃபஸ்ட்டு இருந்தால் கேஷுவல்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் அவங்க பொருட்படுத்தாமல் இருக்கணுமா இருக்கக்கூடாதான்றது கேள்வி. ஃபியர் பற்றி ஏதாவது.
எந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு அந்த மாதிரி சந்தேகம் வந்துச்சு? நீங்க பண்ண எதை போய் பேர் இல்லாம பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஃபியர் இல்லாமல் நான் முன்னாடி எழுந்து வந்து பேசணும், எ தப்போ சரியோ அதை எழுந்து வந்து பேசணும்னு நினைக்கிறேன். அது எனக்கு சரியான்றது தெரியல. ஆனால் மற்றவங்க அதை கருதுறாங்க, அது வந்து முந்திரி கொட்டைத்தனம் அந்த மாதிரி.
இப்போ மற்றவங்க யோசிக்கிறாங்கன்றதுக்கு ரெண்டு பகுதி இருக்கு. ஒன்று இயல்பா யோசிக்கிறாங்க, இன்னொன்று பொறாமையில் யோசிக்கிறாங்க. நமக்கு போக முடியல, எல்லாரும் இவளுக்கே பேர் வந்துடுது, இவ்வளோ முந்திரி கட்டைன்னு சொல்லி மட்டம் தட்டுவோமா அப்படின்னு தான் நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இன்னொன்று, நம்மளே எல்லாத்துலேயும் போறதில்ல, அவங்க அப்படி யோசிக்கிறாங்களே, அவங்க தப்பு தான், ஆனா அதுல ஏன் தப்பு ஏதாவது இருக்கான்னா வேற யாருக்குமே வாய்ப்பு கிடைக்காம நானே போய் எல்லாத்தையும் வாய்ப்பையும் எடுத்துக்கிறேனே, அப்போ அது சரியா அப்படின்னு யோசிக்கலாம். இப்ப எனக்கு பதில் தெரிஞ்சா கூட நான் சில இடத்துல சொல்ல மாட்டேன். இப்ப எனக்கு தெரிஞ்ச பதில் எல்லாம் தான் ஏன் உங்களை கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், ஏன் பதில் சொன்னா கை தட்ட சொல்றேன், ஏன் பதில் சொன்னா உங்களுக்கு புஸ்தகம் கொடுக்குறேன்?
உங்களுக்கு வாய்ப்பு
ஏன்னா உங்களுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கணும். அப்போ அந்த சந்தோஷத்தை நம்ம பகிர்ந்துக்கணும். பதில் தெரிஞ்சா கூட இவனுக்கு தெரியுது, அவன் அவளுக்கு சொல்லி கொடுக்குறான், இவன் பேர் எடுத்துக்கல, அவளுக்கு ஹெல்ப் பண்றான், அப்படியே நம்ம சமயத்துல இருக்கோம். அப்போ முந்திரி கொட்டத்தனங்கிறது என்னன்னா, எல்லா வாய்ப்பையும் நம்மளே எடுத்துக்கிற வேகமா போற பொழுது மற்றவர்கள் நம்ம மேல எரிச்சல் படுறது இயல்பு. அதை நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கணும். அப்போ நம்ம இணைந்து தானே வாழணும். அப்போ அவங்களே ஒரு சமயத்துல உனக்கு தான் என்ன தெரியும் நீ சொல்லுன்னு சொல்லுவாங்க. நம்மளா எந்திரிச்சோம்னா நம்மளை உட்கார வச்சிருவோம். அது அதை அப்படி புரிஞ்சுங்க. பயங்கிறது என்னன்னா, ஒரு கேள்வி கேட்ட உடனே முதல்ல பதில் சொல்றதுக்கு தான் பரிசுங்கிறது கிடையாது. ஒரு விஜய் படத்தோட வசனம் என்ன? ம். கேட்ட உடனே பதில் வந்த ஒரே கேள்வி இதுதான். இதுக்கெல்லாம் புஸ்தகம் கிடையாது. ஆனா அது கரெக்டான பதில். அது யாரு ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வர்றாங்கிறது கிடையாது, கடைசியா யார் ஃபர்ஸ்ட் வர்றாங்கிறது தான். யாரு பதில் சொன்னாங்கிறது முக்கியம் இல்லை, சரியான பதிலாங்கிறது தான் முக்கியம். அதனால சில சமயங்கள்ல அவசரப்பட்டு நம்ம சொல்ற போது நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம சரியா புரிஞ்சுக்காமலே பதில் சொல்லிடுறோம். முதல்ல சொல்லணுங்கிறது இல்லை, முதல்ல சொல்லக்கூடாதுங்கிறதும் இல்லை. சரியான பதில் தெரிஞ்சதுன்னா கையை தூக்கலாம், சொல்லலாம். நம்மளே ரெண்டு முறை பதில் சொல்லிட்டோம்னா வேற யாரும் சொல்லலைன்னா நான் சொல்லட்டுமாப்பான்னு கேட்கலாம். அப்ப நம்மளோட எல்லாரும் பிரியமா இருக்கும். இதுவும் நல்ல கேள்வி. ஓகே, உங்கள்கிட்ட ஒரு ப்ளீசிங் பர்சனாலிட்டி இருக்கு. நீங்க ரொம்ப இணக்கமா பேசுற, நல்லா பேசுற. வேற யாரு?
Sir,
ம் ப்ளீஸ் மைக். ம்
sir, இப்போ what could be the possible ways like uh, engineers contrib- contribute their you know technologies and knowledge to the future Indian economy?
ம் நீங்க இன்ஜினியரிங் படிக்கிறீங்க, ஓகே. என்ன ஸ்பெஷலைசேஷன்?
Artificial intelligence and data science.
நீங்க வந்து லிமிட் பண்ணிக்கவே வேண்டாம். எது தேவையோ நம்ம அதை பண்ணலாம். ஓகேவா? அதாவது ரிசர்ச் ரெண்டு மூணு முறை இருக்கு. ஒன்று வந்து எப்படின்னா, ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை கொடுத்து இதுக்கு கண்டுபிடிங்க அப்படின்னு நம்மகிட்ட இன்ட்ரெஸ்ட் பண்றது. இன்னொன்று நம்ம என்கவுண்டர் பண்ற விஷயங்களை நம்ம இம்ப்ரூவ் பண்றதுக்காக கண்டுபிடிக்கிறது. இப்போ நீங்க உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் வர்றதுக்கு நீங்க ஒன்று கண்டுபிடிங்க. நான் இப்போ ஒரு காலேஜுக்கு போயிருந்தேன், மன்னார்குடியில் ஒரு காலேஜ்.
அப்போ மன்னார்குடி காலேஜ் முன்னாடி நான் டிவியில பார்த்தது வந்து திருநெல்வேலியில ஒரு காலேஜ்ல ஒரு பொண்ணு வந்து அனிதா சேட்டலைட்னு விட்டுருக்கான். அது உலகத்துல விட்ட சேட்டலைட்ல எடக்குறைவான சேட்டலைட் அதுதான். அது மேல போயிட்டு அது கண்டுபிடிக்குது அனிதா சேட்டலைட். அவளை காலேஜ்ல யாருமே அதை பண்ண சொல்லல. அதுக்காக அவளுக்கு பெரிய பரிசெல்லாம் கிடைக்கல. ஆனா அவளே ஒண்ணு பண்ணிட்டாங்கிற அவளுக்கு ஒரு அடையாளம் இருக்கு, அவளுக்கு ஒரு சுய திருப்தி இருக்கு, அவளுக்கு தைரியம் இருக்கு. அது மாதிரி நான் கேள்விப்பட்டது மன்னார்குடியில பார்த்தா இந்த உலகத்துல எத்தனை உயிரினங்கள் இருக்கு? மனிதன் ஒரு உயிரினம், கொசு, எலி, பூனை, பன்னி, நாய், சிங்கம், புலி, இப்படி பார்த்தா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் உயிரினம் இருக்கு. அதுல ஒரு லட்சத்துக்கு தான் இது வரைக்கும் பேரே வச்சிருக்காங்க. இந்த பேர் வைக்கிறத இவங்க கடல்ல இருக்கிற சில ஆல்கேக்கெல்லாம் இந்த பொண்ணுங்க, மன்னார்குடி காலேஜ் பொண்ணுங்க, பயோகெமிஸ்ட்ரி படிக்கிற பொண்ணுங்க புதுசு புதுசா இது வரைக்கும் கண்டுபிடிக்காத ஒரு லட்சம் தெரியணும், அதுல இருந்து இவங்க பேர் வைக்கிறாங்க. அது மாதிரி நீங்க சாதனை பண்ணுவதற்கும் கண்டுபிடிக்கிறதுக்கும் உலகத்துல எவ்வளோ விஷயம் இருக்கு. இப்ப இந்த பிளாஸ்டிக்கு பிளாஸ்டிக் ஏன் பயன்படுதுன்னா கன்வீனியன்ஸ், ஈஸி, விலை குறைவு, என்ன ஷேப்ல வேணாலும் பண்ண முடியுது, என்ன கலர்ல வேணாலும் பண்ண முடியுது, மலிவா பண்ண முடியுது. இதுக்கு ஒரு மாற்று அல்லது இந்த இதை வச்சு ரோடு போடுறதுக்கு ஒருத்தன் கண்டுபிடிச்சாங்க. இந்த பிளாஸ்டிக் எல்லாம் தொந்தரவு பண்றீங்கல்ல, பிளாஸ்டிக் எல்லாம் நசுக்கி இசுக்கி வச்சு ரோடு போடுவோம். அது எவ்வளவு தூரம் சக்சஸ் ஆச்சுன்னு தெரியல. அது மாதிரி மக்களுக்கு இருக்கிற தேவைகள், பிரச்சனைகள், சந்திக்கிற சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனை எது வேணாலும் இருக்கலாம். அதுகளுக்கு நீங்க கண்டுபிடிக்கிறதுல ஆரம்பிக்கலாம். ஒரு பெரிய ரிசர்ச் தான் போகணும்,
சார், இப்போ லைக் பேசிக் கோல்
பெரிய ரிசர்ச்சும் போகலாம்,
பேசிக் கோல் வந்து சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்றது சார். அதை வச்சு இப்போ நம்மளுடைய கண்ட்ரியோட எக்கனாமிக்காக நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன ஐடியா தான் சார் யோசிச்சேன் சார், பெருசெல்லாம் இல்லை. இப்போ வந்து நம்மளுடைய சஸ்டைனபிள் கோல் வந்து மெயின் விஷயம் வந்து க்ரீன் என்விரான்மெண்ட். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து வேஸ்ட் எல்லாம் வந்து தேவை தேவையில்லாத இடத்துல போடக்கூடாது அப்படின்றதுக்காக ஏஐ அண்ட் எம்எல் வச்சு ஒரு ஒரு ஸ்ட்ரீட்லேயும் வந்து கேமரா வச்சு அது வந்து இப்போ ஒரு இடத்துல நம்ம வந்து வேஸ்ட் போடக்கூடாதுன்னா அந்த போடக்கூடாத இடத்துல போட்டாங்கன்னா டிடெக்ட் பண்ணி இண்டிகேட் பண்ணும்போது அவங்க அதை சரியான இடத்துல போடுவாங்க சார். ஸோ அது மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணால் அது நம்மளோட எக்கனாமிக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமா சார்? அது கொஞ்சம்
பண்ணலாம். இப்போ நீங்க சொல்றது கரெக்டு, நான் சொல்றதையும் ஒரு கன்சிடரேஷன் எடுத்துக்கங்க.
ஆ ஓகே ஓகே
எதுலையுமே வந்து காஸ்ட் பெனிஃபிட் தான் இருக்கு.
ம் ம்
அது செய்வதற்கான செலவு, அதனால் கிடைக்கிற பலன். இப்போ ஒரு விஷயத்தை நம்ம மேனுவலா செஞ்சிட முடியும் அப்படிங்கிற பொழுது அதுக்கு வந்து நம்ம மெக்கானிக்கலா பண்றது அதை விட கம்மியா இருந்ததுன்னா எஃபோர்ட்டும் பணமும் அது வந்து பெனிஃபிட்.
ம்.
இப்போ உதாரணமா முதல்ல எல்லாம் கம்பெனியில வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபேக்டரியில எல்லாரும் ஒர்க் பண்ணாங்கன்னா, நீங்களே போயிருப்பீங்க கடைகளுக்கெல்லாம், பெரிய மால்க்கெல்லாம் போனீங்கன்னா, பெரிய கடைக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு முதல் மாடியில ஒரு சாமான் இருக்கும், ரெண்டாவது மாடியில ஒரு சாமான் இருக்கும், மூணாவது மாடியில ஒரு சாமான் இருக்கும். மூணாவது மாடி சாமான் பார்க்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலை செய்யறவங்கலாம் படுத்துன்னு பேசிட்டு ஆனா இப்ப எல்லாம் போனா படுத்துன்னு பேசுறது இல்லை. ஏன்?
கேமரா.
கேமரா இருக்கு. கீழே முதலாளிக்கு முன்னாடி ஒரு ஸ்கிரீன்ல ஃப்ளோர் வைஸ் கேமரா இருக்கு. படுத்தோம்னா அவருக்கு தெரிஞ்சிடும். இந்த டெக்னாலஜி அவருக்கு என்ன பெனிஃபிட்னா, நாலு ஃப்ளோர்லையும் சூப்பர்வைசர் போடுற செலவு அவருக்கு மிச்சம், அதை விட கேமரா செலவு கம்மி. அப்படி நீங்க பண்ற எந்த ரிசர்ச்சும் நடப்பு செலவை விட குறைவான செலவுல பண்ணீங்கன்னா அக்செப்டபிலிட்டி இருக்கும். இல்லைன்னா அதே பண்ணிடலாமே. அது நீங்க காஸ்ட் பெனிஃபிட்டையும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க.
ஓகே ஓகே
நல்ல ஐடியா தான். இப்போ கேமரா இருக்கிறதுனால கொலை குற்றங்களை கண்டுபிடிக்க முடியுது, செயின் பறிப்பை கண்டுபிடிக்க முடியுது. ஒருத்தர் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து ஒரு அம்மா கழுத்துல இருந்து பறிச்சு போனா புடிச்சிட்டாங்க ரெண்டு நாள்ல. கேமரா இருக்குது. முதல்ல இந்தியாவில் எல்லா இடத்துலையும் கேமரா போடுற அளவுக்கு நமக்கு வசதி இல்லை, சோறே கொடுக்க முடியல, எங்க கேமரா போடுறது. இப்பதான் ஓரளவுக்கு அந்த வசதி எல்லாம் வந்திருக்கு இந்தியாவில். அவ்வளோ வெஹிக்கிள் இருக்கு, அவ்வளோ டேக்ஸ் கட்டுறாங்க, அவ்வளோ இருக்கு. அது மாதிரி அதை பாருங்க, நல்ல ஐடியா. அப்புறம் no idea is bad idea, your idea is idea. Some will work, some will not work immediately, some will work later. There may be better ideas. அப்படி வச்சுங்க. உங்களுடைய இம்பார்ட்டன்ட் வந்து உங்களுடைய அந்த இன்க்விசிட்டிவ்னஸும் ஒர்க் பண்ற மெத்தடையும் நீங்க பாதுகாப்பா வச்சுக்கணும். அந்த தைரியத்தை வச்சுட்டு பண்றாங்க.
சார் இல்லை, ஒரே ஒரு
நான் சொன்னேன், எத்தனை வேணா கேட்கணும்.
இல்லை சார், இப்போ நம்ம வந்து ஒரு கோல் வச்சு நம்ம ஒரு விஷயத்துக்காக ப்ரிப்பேர் பண்றோம்னா ரொம்ப நேரமா அதை ரொம்ப நேரமா அதை கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ண முடியல, சில நேரத்தில் டிஸ்ட்ராக்ட் ஆகுதுன்னா அது இப்போ நம்மளுக்கு வந்து ஃபுல்லா ஒரு விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ண முடியல, அதுல நடுவில் டிஸ்ட்ராக்ட் ஆகுதுன்னா எப்- எப்படி சார் நம்ம திருப்பி அந்த கான்சென்ட்ரேஷன் அதுல கொண்டு வர்றது? ரொம்ப நேரமா ஒரு விஷயத்த பண்ண முடியல, சில நேரத்துல டிஸ்ட்ராக்ட் ஆகுது அப்படின்னு சொல்றப்போ கான்சென்ட்ரேஷன் எப்படி அதுல கொண்டு வர்றது?
இதுக்கு வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இல்லை பிரச்சனை, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தீர்வு இல்லை. இப்போ உங்களுக்கு எதனால டிஸ்ட்ராக்ட் ஆகுது அப்படிங்கிறது தெரியல நமக்கு.
இல்ல சார், இப்போ ஒரு ரொம்ப நேரமா இது பண்ணும்பொழுது ஒரு விஷயத்த நம்ம ரொம்ப நேரம் இல்ல சார், ஒரு மாதிரி ஆ
டயர்ட் ஆயிடுவீங்க, ஆகலாம், அவங்க சிரிக்க வேண்டிய விஷயம் இல்லை, டயர்ட் ஆகலாம்.
அதுதான் சார், ஒரு மாதிரி கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகும். டிஸ்ட்ராக்ட் டயர்ட்னஸ்ல தான், டயர்ட்னஸோ அது அதுல ரொம்ப நேரமா நம்மளால எஃபோர்ட்ஸ் போட்டு பண்ண முடியலன்னா.
இப்போ நம்ம ஒவ்வொருத்தருடைய பிசியாலஜி வேற வேற மாதிரி. ஒவ்வொருத்தரால நைட்டு முழுக்க வேலை செய்ய முடியும். சில பேர் எட்டு மணியெல்லாம் தூங்கிடுவாங்க, சில பேர் நாலு மணிக்கு எந்திரிச்சிருவாங்க, சில பேர் எட்டு மணி வரைக்கும் எந்திரிக்க முடியாது, சில பேர் கொஞ்சமா சாப்பிட்டா கூட குண்டா இருப்பாங்க, சில பேர் எவ்வளவு சாப்பிட்டாலும் ஒல்லியா இருப்பாங்க. பாடி வேற வேற மாதிரி. அதை நம்ம அக்செப்ட். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுள் பேட்டர்ன் நீங்க கண்டுபிடிக்கணும். ஸோ உங்க இதுல வந்து நான் இந்த இந்த முறை நீதான்ல இதுல கான்சன்ட்ரேஷன் பத்தி எழுதியிருக்கேன். இது ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு எழுதுனது தான். அதுல சில பாயிண்ட்ஸ் இருக்குது. என்ன பாயிண்ட்னா, உங்களுக்கு நீங்க இருக்கிற இடத்தால டிஸ்டர்பன்ஸா, இப்போ அந்த படிக்கிற இடம், வேலை செய்யற இடம், அதுல டிஸ்ட்ராக்ஷன் இருக்கா? இப்போ எனக்கெல்லாம் இப்போ பரவாயில்ல, முதல்ல எல்லாம் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கையில எங்க வீட்டு கிச்சன்ல இருந்து டபராவும் டம்ளரும் டிங்னு இடிச்சதுன்னா எனக்கு காஃபி ஞாபகம் வந்துடும். எந்திரிச்சு போவேன். என் ஒய்ஃப் சொல்லுவாங்க, இதுக்கு மேல காஃபி குடிக்கக்கூடாதுன்னு. நான் ஜெராக்ஸ் போடுறேன்னு சொல்லி சும்மா சொல்லிட்டு ஸ்கூட்டர் எடுத்துட்டு சங்கீதாவோட போய் காஃபி குடிச்சு ஒரு மணி நேரம் போச்சு. காஃபி என்ன டிஸ்டர்ப் பண்ணிடுது. அப்புறம் தான் நான் கண்டுபிடிச்சேன், காஃபி நம்ம ப்ரொடக்டிவிட்டியை குறைக்குது. இப்போ காஃபியே குறைச்சிட்டேன்.
அதுக்கு ப சில நான் எனக்கு எனக்கு என்ன தேவை, என்ன எதுக்கு எடுக்குது, இந்த கிளாரிட்டிலாம் வந்த பிறகு என் உள் மனசுக்கிட்ட நான் பேசுறேன். நீங்க யாராவது உங்ககிட்ட பேசுறீங்களா? சும்மா எல்லாம் என்ன பேசுற நீ?
நான் பண்ணுறதெல்லாம் சரியான ஒரு நான் எனக்குள்ளே கேட்டுக்கிட்டு முடிவு பண்ணேன்.
பரவாயில்லையே, நீ என்ன விட பெரிய ஆளா இருப்பா போல. ரொம்ப நானும் ரொம்ப வயசான பிறகு தான் அந்த லெவலுக்கு வந்தேன். நீங்களுமா?
நம்மளுக்குள்ளேயே ஒரு வாய்ஸ் பேசுற மாதிரி இருக்கும். நம்ம பண்றது இது கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கோம், இந்த டைம்ல இதுதான் பண்ணிட்டு
இப்ப நான் பேசுனதை பத்தி உங்க வாய்ஸ் என்ன சொல்லுது?
இல்லை சார்.
இது எல்லாமே நம்மளுக்கு ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும் சார்.
ம்.
சார் ஆக்சுவலி இது ஒரு டிஸ்ட்ராக்ஷன். எப்படின்னா, இப்போ நம்மளுக்கு ஒரு கோல் இருக்கு, அதை நம்ம பண்ணிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு அந்த தாட்ஸ், ஓகே நம்மளால பண்ண முடியுமா, இல்லை இதுக்கு என்னென்னலாம் கான்சிக்வன்ஸ் இருக்கு, இப்படி நம்ம பண்ணலன்னா என்னென்னலாம் ஆகும், ஸோ அப்படி ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் அந்த மாதிரிலாம் நடுவில் வந்துட்டு போகும். ஸோ
ஓ, நான் சில சமயங்கள்ல மனதோடு ஒரு சிட்டிங்னு ஒரு புக்கை எழுதியிருக்கேன், அதை கொடுத்துருக்கேன், உங்க லைப்ரரியில இருக்குது. அதில் சொல்லியிருக்க ஒரு டெக்னிக்கை நான் சொல்றேன். இப்போ நான் சொன்ன அந்த புக்கு டைட்டில் என்ன? மனதோடு சிட்டிங், ஒரு அமர்வு. அதோட ஒரு அமர்வு. நான் இப்போ உங்களோட ஒரு சிட்டிங், நான் வந்தேன் Jalam சபால ஒரு சிட்டிங், பிள்ளைங்களை பார்த்தேங்கிற மாதிரி. உங்களுக்கு சோமவல்லியப்பனோட ஒரு சிட்டிங். அது மாதிரி நான் என் மனசோட பேசுறது தான் நான் ஒரு புக்கை எழுதியிருக்கேன், மனதோடு ஒரு சிட்டிங் தான். இப்போ நீங்க எல்லாம் சொல்ற மாதிரி, நீங்க சொல்ற மாதிரி, பேர் என்னமா?
ஸ்வேதா.
ஸ்வேதா. வந்து ஸ்வேதா ஒரு சேர்ல உட்காந்துருக்காங்க, எதிர் சேர்ல இன்னொரு ஸ்வேதா உட்காந்துருக்காங்க. அந்த ஸ்வேதா ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. ஸ்வேதா, நீ இந்த மாதிரி இருக்க, இது மாதிரி நல்லா பண்ற, உங்ககிட்ட இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது, ஆனா இந்த விஷயம் உனக்கு இருக்கு, இதை நீ நிறுத்தணும். ஸ்வேதா ஸ்வேதான்னு சொல்றாங்க. அந்த ஸ்வேதா அதை ஏற்றுக்கணும். ஏன் எனக்கு இந்த மாதிரி வருது, நான் ஏன் மாற்றக்கூடாது, ஏன் பண்ணக்கூடாது, அப்போ எனக்கு எந்த சமயத்துல இது வருது, இதெல்லாம் சொல்லி நம்ம சரி பண்ணிக்கலாம். வெளியில இருந்து உதவி எடுத்துக்கிட்டு நீங்க அதை திருப்பி சொல்லலாம். இதுக்கு பேர் வந்து ஆட்டோ சஜஷன். இன்னொன்னு பேர் வந்து அஃபர்மேஷன்ஸ். இதெல்லாம் நிறைய ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அடிப்படையில் என்னன்னா, நம்மளே நம்ம சொல்லிக்க முடியும். அது கனடாவில் வந்து என் பையன் பேசலாம், அவன் இப்பதான் முடிச்சிருவான், எந்திரிச்சோன்னா ஒரு முறை பேசுவான் அவன் சொல்லி. ஸோ நீங்க வந்து உங்களுக்கு நீங்க இன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். நம்மளை விட நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியாத யாரும் கிடையாது. இப்போ வந்து இன்னொன்று இன்னொரு டெக்னிக் நான் சொல்றேன். இது உங்களோட பேசுறது ஒரு சிட்டிங். இன்னொன்று வந்து ஒரு பேப்பர் எடுத்து ஸ்வேதாவுடைய பலம் என்ன, ஸ்வேதா வந்து அவங்களால செய்ய முடியாத விஷயங்கள் எதெல்லாம் வீக்னஸ் அவங்களுக்கு அதை எழுது. ஸ்வேதா அடைய வேண்டிய இலக்கு என்ன, அதுக்கு இது எது தொந்தரவா இருக்கும். நீங்க அதை பார்க்க பார்க்க உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வரும். எனக்கு இதுதான் சிக்கல், நான் இதை தடுத்துட முடியும். பல சமயங்கள்ல நமக்கு என்ன பிரச்சனை, போர் அடிக்கிற மாதிரி இருக்குது. நீங்க அதை கேள்வி கேட்கலாம், ஏன் எனக்கு போர், எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரியும் போது ஏன் போர்? நீங்க உங்களை திருப்பி திருப்பி கேள்வி பயப்படுறது உங்களுடைய மனசும். உங்க இப்ப நான் வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் வெளியில போயிட்டு தான் கிளாஸ் சத்தமா இருப்பேன். இப்ப நான் உள்ள வந்தேன்னு வச்சுக்கோங்க, உதாரணமா ஒரு கிளாஸ்ல உள்ள வந்து நான் ஒண்ணுமே பேசல, நீங்க எல்லாம் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க.
இப்படியே இருந்தா என்ன ஆகும்? சத்தம்
அதிகம் அதிகம்.
அதிகமாக. நீ ரொம்ப படிடா, இப்பதான் ரெண்டாவது மூணாவது படிக்கிறவங்கலாம் இப்போ கூட படிச்சிருக்காங்களா, அமைதியா இரு. ஏன்னா நான் கத்துனா கூட கேட்க மாட்டானுங்க, ஆனா அமைதியா இருந்தா பயந்துருவாங்க. எதுக்கு இவர் அமைதியா இருக்காரு, என்ன பண்ண போறாருங்கிற மாதிரி. அப்போ நீங்க உங்களை கவனிக்க ஆரம்பிச்சா உங்களுடைய தேவையில்லாத நடவடிக்கை எல்லாம் குறையும். இப்போ பல பேருக்கு அவங்க அவங்கள கவனிக்கிறதே இல்லை, தோணுன மாதிரி நடந்துகிட்டு இருக்காங்க. அவங்களே அவங்கள கவனிக்க ஆரம்பிச்சா சத்தம் அடங்கிடும். அதான் ஞானிகள் முனிவர்கள்லாம் சொல்றாங்களா, அவங்க அவங்கள தான் கவனிக்கிறாங்க, கவனிச்சு தான் ஒடுங்குறாங்க. நீங்க அந்த மாதிரி உங்களை குறைக்கலாம். முடிச்சுக்கலாமா? நீங்க ஒரு கேள்வியா?
சார், இப்போ நீங்க சொன்ன அதே கான்செப்ட் தான் சார். மாறுதல், மாற்றம் அப்படின்னு நிறைய பேசுனீங்க. நானும் அதே கான்செப்ட்ல தான் ஒன்று சொல்றேன். இப்போ என்னன்னா, இது வரைக்கும் யார்கிட்டயும் நான் டிஸ்கஸ் பண்ணது கிடையாது. எங்களுக்கு வந்து எங்க இடத்துல மாற்றம் வரணும் சார். அதுக்கான ஒரு பெரிய எடுத்துக்காட்டு தான் கண்டிப்பா Dilli Babu சார். அந்த மாதிரி அதோட குவாலிட்டிஸ் எல்லாம் நாங்க எப்படி வளர்த்துக்கிறது, எங்களோட பசங்களுக்கும் அந்த மாதிரி உங்களை மாதிரி ஒருத்தவங்க இதோட குவாலிட்டிஸ்னா எங்களுக்கும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாற்றத்தை தான் நாங்க எதிர்பார்க்குறோம். அதுக்கான குவாலிட்டிஸை எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆல்ரெடி நீங்க எல்லாரும் ரைட்டு குரூவ்ல தான் இருக்கீங்க. ஆனா இதே இது நீங்க சஸ்டெயின் பண்ணணும். உங்களுக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும், உங்களுக்கு வந்து டிசப்பாயின்மெண்ட்ஸ் வரும், உங்களுக்கு வந்து வேற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அப்போ நீங்க என்ன பண்றீங்கிறத பொறுத்து தான் இதை கண்டினியூ பண்றீங்க. டிசப்பாயின்மெண்ட்டுங்கிறது நம்ம எல்லாம் ஒர்க் பண்ணிட்டோம், ரிசல்ட் வரலைன்னா நமக்கு டல் ஆயிடுவோம் நம்ம. அப்போ எப்படி how to bounce back. அதுக்கப்புறம் வந்து நம்ம இமீடியட் ரிசல்ட்டுக்காக ஒர்க் பண்ணலை அப்படின்னா முதல் முறை தான் ஆணி அடிக்கிறோம், ரெண்டாவது முறை அடிப்போம், மூணாவது முறை அடிப்போம். அதுக்கப்புறம் என்எல்பியில் என்ன சொல்லுவாங்கன்னா, if something is not working do differently. வேற என்ன பண்ணால் இது இன்னும் பெட்டர் ஆகும், வேற என்ன பண்ணால் என்ன பெட்டர் ஆகும். இப்போ நான் உதாரணத்துக்கு வந்து இவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க அப்படின்னா, இவங்க இங்கே உட்கார்ந்து இருக்கிறதுல இவ்வளோ நேரத்துக்கு மேலே உட்கார்ந்து இருக்கிறதுல அவங்களுக்கு என்ன, அந்த அப்துல் கலாம் காலை பார்த்தாருல, அது மாதிரி இவங்களுக்கு என்ன சேலஞ்ச் இருக்கக்கூடும், அதை எப்படி நான் ரிமூவ் பண்ணுவேன். அப்படி பண்ற போது அந்த ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணிடுறோம். அந்த மாதிரி அவங்க அதை நம்ம ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கணும். They may have a problem, they may not be interested, they may like to do something else, but I am calling them here, what should I do differently so that they come here? அப்படி நம்ம யோசிக்கணும். நான் பெரும்பாலும் சொல்றது வந்து நம்ம நம்ம கிட்ட இருந்தே ஆன்சரை கண்டுபிடிக்கலாம்ங்கிறது தான் ஸ்வேதாக்கு சொன்னது, உங்களுக்கு சொல்றது. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்- உங்களோட பேசினது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஹாப்பியாக இருக்கேன், நான் ரிலாக்ஸ்டாக இருக்கேன். அஹ் ஒரு Dilli Babu சார் நல்ல விஷயம் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். நான் சில இடங்கள்ல ஆயிரம் பேரோட பேசுவோம், ஐநூறு பேரோட பேசுவோம், பெரிய கான்ஃபரன்ஸ்ல ரொம்ப படிச்சவங்களோட பேசுவோம். அதே அளவு சந்தோஷம் தான் எனக்கு உங்களோட பேசுறது. Thank you.
என்ன படிக்கிறீங்க? பேஷண்ட்ஸை ஹேண்டில் பண்றதுல என்ன டிஃபரன்ஸ் இருக்கு, நம்ம என்ன சின்ன மாறுதல் பண்ணலாம், அங்க வேஸ்டேஜ் எப்படி போகுது, எப்படி தப்பா ட்ரீட். பெட்டு பாருங்க, பெட்டு வந்து அப்படியே உயர்த்துறாங்கல்ல, அது எவ்வளவு சௌகரியம் பேஷண்ட்டுக்கு, அதை எவ்வளோ யோசிச்சிருக்கோம். அந்த மாதிரி நீங்க கண்டுபிடிக்கணும். வாங்க, இது யாரு? தனுஸ்ரீ. வாயே திறக்காமல் பேசாமலே இருந்த தனுஸ்ரீ.
M Ashwin.
என்ன படிக்கிறீங்க? Ninth standard. Eighth standard. பேசணும், வாயை திறந்து. ம். ம்.
M Darshini.
பேசவே பேசாமல் அமைதியாக இருந்த நம்ம ஆளுக்கு. ம். அவன் அந்த புக்கை வேற வச்சுக்கிறான். புரிஞ்சுதாடா நான் சொன்னது? அங்க பாரு. நீங்க கூகுள்ல யூடியூப்ல எல்லாம் என் பேர் போட்டு தேடினீங்கன்னா வரும் வீடியோ, பேசின வீடியோ.
Ajay Kumar.
முன்னாடி இருந்து சிரிச்சிட்டு இருந்தா பரவாயில்ல, சந்தோஷமா இருந்தா பேச நினைத்து பேச மாட்டேங்கிறாரு.